இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய மகனுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அண்டை வருகின்ற காட்சியை குறித்து நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். ஊமையான ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன், ஏனென்றால் உம்முடைய சீஷர்களால் இந்த ஆவியை துரத்த முடியவில்லை. ஆகையால் நான் என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை அலைக்கழித்து அவன் நுரை தள்ளி விழுந்து சோர்ந்து போகிறான் என்று ஆண்டவருடைய பாதத்திலே வந்து சொல்லுவதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது அவரை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி எபிரேயர் பதினொன்று ஆறிலே நாம் அப்படி வாசிக்கிறோம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை அசுத்த ஆவியினாலே மனிதனுக்குள்ளே வியாதியை கொண்டு வர முடியும், அலைக்கழிப்பை கொண்டு வர முடியும், வேதனைகளை கொண்டு வர முடியும் என்று நாம் யோபுவின் மூலமாக நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கின்ற பொழுது, நம்முடைய விசுவாசம் கர்த்தராகிய ஆண்டவர் மேல் இருக்கின்ற பொழுது, அவர் நமக்கு அற்புதமான சுகத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை உங்கள் பிள்ளை நிமித்தமாய் நீங்கள் கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். பிள்ளை நிமித்தமாய் நீங்கள் நிந்திக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, நெடுநாள் வியாதி இவனை அல்லது இவளை பிடித்து கொண்டதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, அசுத்த ஆவி என் குடும்பத்தை அலக்களித்துக் கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற பொழுது விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வசனத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட அசுத்த ஆவி பிடித்திருந்தாலும், நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அல்லது உங்கள் காரியத்தை கர்த்தரிடத்தில் கொண்டு வருகின்ற பொழுது அவர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். எனவேதான் பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து உன் வேதனையை நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உன் குடும்பத்திலே காணப்படுகிற சாபத்தை அவர் எடுத்து போட போதுமானவராக இருக்கிறார். நீ செய்ய வேண்டிய காரியம், இயேசு கிறிஸ்துவாலே எல்லாம் கூடும் என்று நீ விசுவாசிக்கின்ற பொழுது அவர் உங்கள் குடும்பத்திலே, அவர் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிறேன், என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டிக் கொண்ட பொழுது ஆண்டவர் அவருடைய மகனுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அப்படியே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்ற வசனத்தின்படியே நெடுநாளாய் உபத்திரவப்படுகிறவர்கள், நெடுநாளாய் வேதனைப்படுகிறவர்கள், நெடுநாளாய் துன்பப்படுகிறவர்கள், அசுத்த ஆவின் தொல்லையினாலே பிடிக்கப்பட்டவர்களுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை விசுவாசித்து விடுதலையை சுதந்திரத்துக் கொள்ள, உம்மை விசுவாசித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களுக்கு நிறைவாய் உதவி செய்வீராக. இந்த கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். கண்ணீரோடும் கவலையோடும் பாரத்தோடும் நான் என்ன செய்வேன் என்று கலங்குகிற ஜனங்களுக்கு நீர் உதவி செய்யும். அவர்கள் உம்மை விசுவாசித்த அற்புதங்களை சுதந்திரத்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.